அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு மரண பீதிகள் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு வருடமுமே நம்ம டிசம்பர் மாதத்தில் தான் பேரிழப்புகளை இழந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட மாதம் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி காலச்சூழலில் நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்க வேண்டிய கேள்விகள் தான் இது. பட் இயற்கை அப்படின்ற வரும்பொழுது, இயற்கை சீற்றங்கள் வரும்பொழுது மனிதன் இயற்கையினுடைய தரத்தை மீறி செயல்படுவதால் இயற்கை வந்து ரொம்ப பாதகம் பண்ணத்தான் செய்கிறது. இதெல்லாம் விஷயம். இதை பேசுகிறதுக்கு பெரிய டாபிக் வேணும். பட்டு நம்ம இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 1/12 31/12 வரைக்கும் 31 நாட்கள் இந்த 12 ராசிக்கும் எவ்வகையில் சாதகமாக இருக்கிறது, எந்தெந்த வகையில் இவங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுதுன்ற விஷயத்தை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட்டு ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களும் மாத கிரகங்களுடைய வரிசையில் நகர்வுகளை வச்சு தான் நம்ம பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இதுதான் கிருஷிலாக மந்த்லி மந்த்லி டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டே வரும். இந்த கோச்சார கிரகம் சந்திரனோடு ஒப்பிட்டு நம்ம பலனை பார்த்துட்டு வரோம். பட் இந்த டிசம்பர் மாதத்தில் ப்ரொடக்ஷனை நம்ம சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் வந்து வக்ரகதியில் தான் இருக்கிறாரு. இந்த புதன் பகவான் வக்ர அஸ்தங்கமாக இருக்கிறார் இந்த விஷயம். சுக்கிரன் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய 3ஆம் தேதியில் தனுசுலேருந்து மகரத்துக்கு போயிடுறார். சுக்கிரன் வேதகன் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேதகன்னா எதிரியுடைய வீடு. அப்போ சுக்கிரன் வந்து வேதகன் வீட்டுக்கு பயணம் பண்ணுறாரு. பட் 16ஆம் தேதி, டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் வந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ 29ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் சுக்கிரன் மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக சுக்கிரன் வந்து இந்த மாதத்திலே வந்து பார்த்தோம்னா 2 பாவங்கள் பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பேர். மாதத்தினுடைய கிரக பயிற்சிகள் மையமாக வச்சு தான் நம்ம பலாபலன் எடுக்கிறோம். இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு நம்ம பார்க்குறச்சு உங்களுடைய சுய ஜாதகம், ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தசா புத்திகள் என்ன, அந்தர சூட்சமங்கள் என்ன, கோச்சார கிரகங்களோடு எவ்வகையில் ஒத்தி போகுது அப்படின்றதெல்லாம் உண்மையாக கரெக்டான ப்ரொடக்ஷன் பார்க்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பட் நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ரொடக்ஷன் கோச்சார ரீதியாக சொல்லக்கூடிய விஷயம். இது வந்து ஒரு பொது பலன். பட் ஒரு 50% உங்களுக்கு இந்த ராசிக்கு உண்டான மேட்ச் ஆகுன்றது தான் உண்மையான கருத்து. சரி, நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய மாத பலன்களுடைய வரிசையில் செல்லலாம். டிசம்பர் மாதத்தில் இந்த மேஷ ராசிக்கு உண்டான பலாபலன் என்ன அப்படின்னா, மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறார். இந்த குரு வக்கரமாக இருக்கிற வரைக்குமே நம்ம தனம், தன லாபம் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ப்ரொடெக்ஷன் நான் கொடுத்துட்டே தான் வரேன். பட் பேச்சுக்களில் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். ஏன்னா அவர் குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியும் கூட, பட் லாபாதிபதியும் கூட, பட் விரையாதிபதி. ஆனால் ஃபுல்லாகவே இதை டெலிட் பண்ணிவிடுங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு டிசம்பர் மாதம் அற்புதமான மாதம் அப்படின்னு இருக்குது. கண்டிப்பாக இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கின்றன. அப்போ எந்தெந்த மாதிரியான பாதுகாப்பை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, முதல்ல உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். பட் அஷ்டம ஸ்தானாதிபதி, பட் விரையாதிபதி, இந்த ரெண்டு பாவகாதிபதி வக்ரகதியில் இருக்கிறதுனால திடீர் தனவரவுகள் கொடுப்பார், எதிர்பாராத பணங்கள் கொடுப்பார். பட் இந்த நேரத்தில் முதலீடுகள், வரவு செலவுகள் எல்லாமே கவனமாக செய்ய வேண்டும். அந்த விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பட் எதிர்பாராத தனலாபத்தை கொடுக்கக்கூடிய குரு ரொம்ப அதிகமான லாபத்தையும் இழக்கச் செய்வார். ரெண்டு ஆப்ஷன்லையும் செய்வார். பட் நாம் செய்யக்கூடிய செயல் சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு தான் பலனை சொல்ல முடியும். பட் இங்கே மூணுக்குரியவன் அஷ்டமஸ்தானத்தில் போய் வக்கரகதியாக இருக்கிறாரு. அக்கறை மட்டும் இல்லாமல் அஸ்தங்கம் ஆயிட்டார். அப்படின்ற போது இந்த கம்யூனிகேஷன் செய்யக்கூடிய துறைகள்லாம் கொஞ்சம் கவனம் கூடுதலாக இருக்கணும். அப்போ இந்த மேஷராசிக்கு இப்போ குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வந்து பழுதடைவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிடைக்கும். பட் டாக்குமெண்ட் சார்ந்தான பிரச்சனைகள் எல்லாம் மேலே வரும் அப்படின்னு சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு போட்ட ஜாமீன் இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் முதல் வைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வேலை வாய்ப்புகள் மாற்றத்திற்குண்டான விஷயங்கள், பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும்னு பெரிய பொருளாதாரத்தை போட்டுட்டு அதுவும் உள்ளே போயிட்டு வெளியில் வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகிறதுக்கு. ஏன்னா புதன்னாலே உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயம். அப்போ இரு கைகளை கொண்டு, அதாவது சிறு குறு தொழில் வேலை செய்கிறவா எல்லாருமே கொஞ்சம் இந்த டிசம்பர் மாதத்தில் கடைசியாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த புதன் வக்கர அஸ்தங்கத்திலேருந்து மாறுற வரைக்குமே, பெயர்ச்சி ஆகிற வரைக்குமே நாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. பட் சகோதர சகோதரி உறவுகளுக்கு சிறு சிறு விபத்துக்கள், கண்டங்கள் அல்லது அவர்களோடு மன சஞ்சலங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேஷராசி செவ்வாய் நீச்ச வக்கர அஸ்தங்கமாகி முடிகிறதுக்கு வரைக்குமே இந்த வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. தாயாரினுடைய உடல்நிலையில் சற்று ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படும். அதெல்லாம் பாதுகாப்பாக இருங்க. வேலை வேலைக்கு மருந்து சாப்பிட்றதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் எடுத்துக்கோங்க. பட்டு பாதம் சார்ந்த விஷயங்கள் தாயாருக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதில் கூடுதல் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
பட்டு புத்திர பேர் எதிர்பார்த்திருந்தக்கூடியவங்களுக்கு விஷயம் 2 நாளாக திருமணமாகி ஒரு 8 வருஷம் ஆகுது சார், 7 வருஷம் ஆகுது சார், நாங்கள் பண்ணாத ட்ரீட்மெண்ட் இல்லை சார் அப்படின்னுக்குள்ளெல்லாம் இது ஒரு மிராக்கலான விஷயத்தை இப்போ செய்யும். பட் நவீன முறையில் கருத்தரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு டச் ஆகும். நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் உங்களுக்கு ஆரோக்கியமாக செயல்படும். இந்த விஷயங்களெல்லாம் செயல்படும். பட்டு திருமண தடையை நீங்கி அற்புதமாகவும் ஆனந்தமான வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். ஆமாம், எதிர்பார்த்த கலத்திரம் இல்லம் தேடி வருவதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் அதற்குண்டான அடித்தளங்கள் இங்கே நடக்கும். பட் மேஷராசிக்கு வேலை வாய்ப்புகள் அதே சூழ்நிலையில், ஏன்னா சனி வக்கரகதி ஆகிட்டார். பட் இருந்தாலும் கர்மஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்கறதுனாலையும் அதீத லாபத்தை இப்போ கொண்டு போயிட்டு முதலீடுகள் பண்ணுறது சிறப்பில்லை. பட் ஜனவரிக்கு மேலே அதை நம்ம பார்த்துக்கலாம். சனியினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு இந்த விஷயத்தெல்லாம் கையாளலாம். ஆமாம், இருந்தாலும் சுக்கிரன் யோகஸ்தானத்திலையும் கர்மஸ்தானத்திலையும் பயணிக்கிறதுனால யோகஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். பட் இருந்தாலும் உங்களுடைய கர்மஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகும்போது கர்மஸ்தானங்கள் இல்லறங்களில் உள்ள வயதான முதிர்ந்த பெண்கள் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடப்புறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பட்டு வயது முதிர்ந்த பெண்கள் உடல் நலத்தில் பாதுகாப்பாக இருக்கணும். ரெண்டு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கேன். பட் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் தொழிலில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த மேஷராசியில் எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் மேஷராசின்னு இந்த காலகட்டத்தில் போயிட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்து விளைவுகளை சந்திக்க நேரிடும். கொஞ்சம் கூடுதல் கவனமாக எடுத்துக்கோங்க இது. பட் இந்த மேஷராசினர் இந்த மாதத்தினுடைய வெற்றியை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா மலைமேல் முருகன் உள்ள கோயில்கள் எல்லாமே கொண்டாடுங்க. இந்த மாதம் முழுவதுமே வீட்டு வாசலில் விளக்கேற்றி வழிபடுங்க. ஆனந்தம், அற்புதம், அற்புதம். வாழ்க வாழ்க வாழ்க.